நம்முடைய சப்ஸ்கிரைபர் இந்த கேள்வியை நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க. அதாவது பஜாஜ் ஃபைனான்ஸில் லோன் கிடைக்குமா? அதாவது நான் ஆல்ரெடி ஒரு லோன் வாங்கியிருந்தேன். அந்த லோனை வந்துட்டு நிறையா பர்சனல் லோனாக வாங்கிட்டேன். இப்போ அந்த எல்லா லோனையுமே கட்டிட்டு எனக்கு பஜாஜ் ஃபைனான்ஸில் பர்சனல் லோன், அதாவது வந்துட்டு டெட் கன்சிடரேஷன் லோன் அப்படின்றது கொடுப்பாங்களா அப்படின்ற கேள்வியை நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி இதை பற்றி வீடியோ போட்டிருந்தோம். இதில் இன்னும் தெளிவாக இன்னும் இன்டெப்த்தாக வந்துட்டு சில முக்கியமான தகவல்களோட இதை எப்படி எடுக்கிறது, எடுக்க முடியுமா, கண்டிப்பாக எடுக்க முடியும் அப்படின்னா எப்படி எடுக்கிறது, யார்கிட்ட எடுக்கிறது, யார்கிட்டயாவது இதை விவரத்தை கேட்டுட்டு தான் நம்ம போய் அதில் லோன் அப்படின்றது எடுக்கணுமா அப்படின்ற மாதிரி எல்லா விதமான கேள்விகளுக்கும் இதில் பதில் இருக்குங்க. ஓகே, இப்போ பஜாஜ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஃபைனான்ஸ் அப்படின்றது இந்தியாவில் ஸோ வந்துட்டு நல்ல பிரசித்தி பெற்ற ஒரு நிறுவனம். அதாவது வந்துட்டு ரொம்ப வருடமாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், ஃபைனான்ஸ் பண்ணக்கூடியது. இதில் பர்சனல் லோன், கன்சியூமர் லோனு, அப்புறம் கன்சியூமர் டியூரபிள் லோனு, அப்புறம் பிஸ்னஸ் லோன், இந்த மாதிரி லோன் அகேன்ஸ்ட் ப்ராப்பர்ட்டி இதெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. இந்த வகையில் டெட் கன்சல்டேஷன் லோன் அப்படின்ற வந்துட்டு ஒரு கான்செப்டில் லோனையும் அவங்க வந்துட்டு கொடுக்குறாங்க. இதை வந்துட்டு அவங்களுடைய இணையதளத்திலே இவங்க அதிகாரப்பூர்வமாக வந்துட்டு சொல்லியும் இருக்கிறாங்க. அவங்க இணையதளத்திலே ஒரு ஆப்ஷன் அப்படின்றது இருக்கும். இப்போ வாங்க அதையும் நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்க, personal loan for debt consolidation loan அப்படின்றத வந்துட்டு கன்சலேஷன் லோன் அப்படின்றத வந்துட்டு இதில் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இதில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு வந்துட்டு இதில் இருக்குது, என்னென்ன டாக்குமெண்ட் தேவை அப்படின்றதும் இருக்குது. இதில் நாற்பதாயிரத்துலேருந்து உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் லோனு, உங்களோட ஏஜ் லிமிட் இருபத்தி ஒன்றுலேருந்து எண்பதுக்குள்ளே இருக்கணும். நீங்கள் வந்துட்டு ஒரு பப்ளிக் செக்டார் இல்லை ப்ரைவேட் லிமிடெடு இல்லை வந்து எம்என்சி கம்பெனி, ஸோ இங்கே எங்கே வேணால் நீங்கள் வந்துட்டு ஒர்க் பண்ணலாம். பப்ளிக் செக்டார்னு தெரியும் இல்லைங்களா, அதாவது கவர்மெண்ட் ஜாபில், ஸோ அந்த மாதிரி கூட இருக்கலாம். எம்ப்ளாயி வித் சேலரி செல்ஃப் எம்ப்ளாய்டு யாராக வேணா இருக்கலாம். சிபில் ஸ்கோர் அறுநூற்றி எண்பதுக்கு மேலே இருந்தாலே உங்களுக்கு லோன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கஸ்டமர் ப்ரொஃபைல் வந்துட்டு எம்ப்ளாய்டு சேலரி யார் வேணா இருக்கலாம். எண்பது வயசு வரைக்கும் இங்கே கொடுத்துருக்குறாங்க. அண்ட் அதே போல் டாக்குமெண்டேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் கிட்டத்தட்ட வந்து நமக்கு என்னென்ன டாக்குமெண்ட் கேட்டிருக்காங்கன்னா, ஸோ இதில் நமக்கு கேஒய்சி நான் எல்லாத்தையுமே டோட்டலாக சொல்கிறேன், நீங்கள் அந்த இடத்துல பார்த்துக்கோங்க. கேஒய்சி டாக்குமெண்ட்டில் ஆதார் கார்டு, பாஸ்போர்ட்டு, அதுக்கப்புறம் ஓட்டர் ஐடி, டிரைவிங் லைசன்ஸு, அதுக்கப்புறம் உங்களுக்கு letter of the national population அப்படின்றது ரிஜிஸ்டர்டு, ஸோ வந்துட்டு என்ஆர்ஐ என்ஆர்இஜிஏ அப்படின்ற ஜாப் கார்டு இது, அப்புறம் PAN card, employee I D, salary slip, அப்புறம் த்ரீ மந்த்துக்கு இது வந்து கேட்டிருக்காங்க. பேங்க் ஸ்டேட்மெண்ட்டும் வந்துட்டு த்ரீ மந்த்துக்கு வந்து கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்து ப்ரீபெய்டு வந்துட்டு அதாவது கேஸ் பில்லெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேஸ் பில்லு, பென்ஷன் ஆர்டரு, அப்புறம் லெட்ரு வந்துட்டு, அப்புறம் எண்பது வயசுலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அறுபது வயசுல ரிட்டையர் ஆகிட்டாங்க மேபினா சீனியர் சிட்டிசன், அவங்களுக்குலாம் இந்த பென்ஷன் ஏதாவது போகுதுன்னா அது கூட வந்துட்டு கேட்பாங்க. அப்புறம் ப்ராப்பர்ட்டி, அப்புறம் இந்த property I D, tax return, so current bill, அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துட்டு real time photography, ration card அப்படின்ற எல்லாவற்றையுமே இதில் இவங்க கேட்டிருக்கிறாங்க.
இதை நம்மளால் வந்துட்டு இந்த இடத்துல பார்க்க முடியுதுங்களா? சரி, ஓகே. அடுத்தது இதில் வேற என்ன அப்படின்றது கேட்டிங்கன்னா, ஸோ இது வந்துட்டு உண்மையா அப்படின்றதுல உண்மைதான். ஆனால் இவங்க பஜாஜ் ஃபின்சர்வ் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களோட வலைதளத்தில் பர்சனல் லோன் மூலமாக டெட் கன்சல்டேஷன் கன்சல்டேஷன் வந்துட்டு லோன் அப்படின்றத வந்துட்டு தான் வழங்க வழங்குறாங்க. ஸோ இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படின்னா அப்போ அந்த இடத்துல உங்களுடைய மாத வருமானமாகப்பட்டது உங்களுக்கு இருபதாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம், சில சமயங்களில் அதற்கு மேலே முப்பதாயிரத்துக்கு மேலே கூட கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்கள் சிபில் ஸ்கோர் எழுநூற்றி இருபதுக்கு மேலே இருந்தால் அதிக வாய்ப்புகள், ஐநூ அறுநூத்தி ஐம்பது செவன் ஹண்ட்ரட் இதுக்குள்ளே இருந்தாலும் வாய்ப்புகள் அதிகம். ஆனால் உங்களுக்கு வட்டி விகிதம் கண்டிப்பாக அதிகமாக வாங்குவாங்க. அதே போல் நம்ம மெயின் டாக்குமெண்ட் அப்படின்னு எடுத்தீங்கன்னா Aadhaar card, PAN card, income proof, salary slip, அப்புறம் ஐடிஆர் இல்லை பேங்க் ஸ்டேட்மெண்ட், இது சிக்ஸ் மந்த்துக்கு இருந்தாலே போதுமான ஒன்று தான். சரி, இப்போ நான் இஎம்ஐயை மூ மூணுலேருந்து ஒரு நாலு மாதம் கட்டாமல் விட்டுட்டேன், அப்பயும் எனக்கு தருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இது கடினம் தான். ஆனால் சில விஷயங்களால் இது நடக்கும். ஏன்னா உங்களுக்கு மூணு நாலு மாதம் கட்டலைன்னா சிபில் இம்பேக்ட் ஆகும். மேபி உங்களுடைய சிபில் இம்பேக்ட் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் இன்னொரு முக்கியமான விஷயம். ஸோ இது எல்லாமே பர்சனல் லோன் கான்செப்டில் கொடுக்குறாங்க. அப்போ பர்சனல் லோனில் கான்செப்டில் கொடுக்குறாங்கன்னா அப்போ கண்டிப்பாக சில சமயங்களில் சில டாக்குமெண்ட்டுகளை அவர்கள் உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பார்கள். சில வந்துட்டு விஷயங்கள் உங்கள்கிட்ட கரெக்டாக இருக்கணும். எப்படி நீங்கள் நார்மலாக ஒரு பர்சனல் லோன் எடுக்க போறீங்கன்னா அதில் எப்படி உங்களுக்கு கேட்குறாங்க, அதே மாதிரியே சில விஷயங்கள் இதில் கேட்பாங்க. அதனால நம்ம இன்னொரு டெக்ஸி நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். நான் ஓல்டு லோன் முழுக்க இதனுடைய பெனிஃபிட் என்னன்னா டெட் ரிலீஸ் அப்படின்றது. ஸோ பழைய லோன் எல்லாமே முடிஞ்சிடும். இப்போ எனக்கு வந்துட்டு மணி வேவு, ஸ்லைஸு, லேசிப்பு இந்த மாதிரி வந்து நிறைய அப்ளிகேஷன், ஒரு அஞ்சு விதமான அப்ளிகேஷன் வந்து லோன் இருக்குன்னா, இப்போ வந்துட்டு பஜாஜ் எனக்கு ஒன்று தனியாக கையில் இருக்குது. ஸோ இப்போ அந்த அஞ்சு விதமான லோனும் அப்படியே வந்துட்டு பஜாஜுக்குள்ளே போய் அந்த ஒரு விஷயம் எனக்கு ஒரே லோன் பஜாஜ் லோனாக மாறிடும் அப்படின்றது தான் இதில் வந்துட்டு உண்மை. சரி, ஓகே. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பழைய லோன், அதாவது பழைய லோன்களுடைய விவரங்களை இவங்க கேட்பாங்க. அதை நம்ம வந்துட்டு என்றைக்குமே ஸ்கிப் பண்ணிடக்கூடாது. பழைய லோன் நீங்கள் எப்படி கட்டியிருக்கீங்க, என்ன மாதிரி கட்டியிருக்கீங்க, எவ்வளோ நாள் கட்டியிருக்கீங்க அப்படின்ற டீட்டெயில் எல்லாத்தையுமே அவங்க கேட்பாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் அதே போல் இதில் முக்கியமான ஒரு எச்சரிக்கை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதிகாரப்பூர்வ வெப்சைட்டில் மட்டும், அதாவது வந்துட்டு அங்கீகரிக்கப்பட்ட வெப்சைட்டில் மட்டும் நீங்கள் போகிறதும், கஸ்டமர் கேர் மூலிமா அங்கீகரிக்கப்பட்ட வெப்சைட் மூலிமா அங்கேருந்து நம்பர் எடுத்து கஸ்டமர் கேர்கிட்ட பேசுறதும், இல்லை நேரில் பஜாஜ் ஆஃபீஸை விசிட் பண்ணி அங்கே போய் கேட்குறதும் இதுதான் நல்ல விதம். இதில் வந்துட்டு உங்கள்கிட்ட யாராவது ப்ராசஸிங் ஃபீஸ் முன்னாடி கொடுங்க சார், முன்னாடி கொடுங்க மேடம் அப்படின்னாங்கன்னா நம்பாதீங்க. ப்ராசஸிங் ஃபீஸ் அப்படின்றது லோன் அப்ரூவ்ட் ஆனதுக்கப்புறம் அந்த லோன் அப்ரூவ்ட் ஆன அமௌண்ட்லேருந்து பிடிச்சிக்கிட்டு மீதம் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை நம்மளுடைய வங்கி கணக்கில் போடுவாங்க. இதுதான் ரூல்ஸ். சில நேரங்களில் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலிமா, டெலிகிராம் மூலிமா, எஃபி எஃபி மூலிமா இந்த குரூப்லலாம் மெசேஜ் வரலாம், சார் உங்களுக்கு சூப்பரான ஒரு ஆஃபர் கொடுத்துருக்குறோம், நீங்கள் இந்த இதை பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் உங்களுடைய கடனெல்லாம் அடைச்சிட்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க சார் அப்படின்ற மாதிரிலாம் வரும். அதெல்லாம் நம்பாதீங்க. நேரில் போங்க, நேரில் விசிட் பண்ணுங்கள்.
அடுத்த கட்டம் வேற என்ன நம்ம இங்கே பார்த்துட்டோம். இப்போ அப்ளை பண்ணுறதை பற்றி நம்ம கேட்டிருந்தோம் இல்லைங்களா? அப்படியே பேக் போயிட்டு நம்ம அப்ளை பண்ணுற ஆப்ஷன் அப்படின்றத வந்து கிளிக் பண்ணலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா how to apply அப்படின்றது இருக்குது. How to apply அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஸோ இதிலே போட்டிருக்காங்க பாருங்க. அதாவது ஸ்டெப் பர்சனல் லோனை தான் நம்ம இதில் வந்து சூஸ் பண்ணணும். பர்சனல் லோனை சூஸ் பண்ணி நம்ம சிம்பிளாக மொபைல் நம்பரை போட்டு ஓடிபி வெரிஃபிகேஷன் வந்தோடனே ப்ரீ அப்ரூவ் அப்படின்ற ஒரு கான்செப்ட் ரெண்டாவதாக நடக்கும். அந்த ப்ரீ அப்ரூவ்டு வந்ததுக்கப்புறம் பேசிக் டீட்டெயிலு, அதுக்கப்புறம் PAN card, date of birth, pincode இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது நீங்கள் வந்துட்டு பர்சனல் லோன் கான்செப்டில் அதனுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனு ஸோ இதெல்லாம் வந்துட்டு சூஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த டாக்குமெண்டேஷன் கேஒய்சிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். அதை சூஸ் பண்ணிட்டு கேஒய்சி டாக்குமெண்ட் சூஸ் பண்ணிட்டு உங்களோட டென்யூர் டேட்டை சூஸ் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மேக்ஸிமம் அவர்க்குள்ள உங்களுடைய கடன்கள் எல்லாமே வந்து நிவர்த்தி செய்யப்படும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் பர்சனல் லோன் கான்செப்டில் இல்லை இது நிறையா ஹிடனில் நிறையா இது மாற்றிருக்கலாம். மேபி இது போல் வந்துட்டு நாங்கள் அந்த லோன்காரங்களை கான்டாக்ட் பண்ணி இவங்க க்ளோஸ் பண்ணலாம். இல்லைன்னா மேபி இவங்களே வந்துட்டு அந்த பைசாவை உங்களுடைய வங்கி கணக்கிலே வந்துட்டு போட்டு விடலாம். இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் நடக்கும். ஆனால் பர்சனல் லோன் கான்செப்டை இங்கே பர்சனல் லோன் சூஸ் பண்ணக்குள்ள பார்த்தீங்கன்னா நமக்கு step steps to apply for the personal loan அப்படின்னு தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னா இந்த டெட் டெட் அதுக்குள்ள தான் போயிருக்கோம். ஸோ அதில் போய் நமக்கு இந்த ஆப்ஷன் அப்படின்றது வந்துட்டு காமிக்காமல் இருக்குது அப்படின்றதான் டெட் கன்சல்டேஷன். ஸோ இதில் காமிக்கல அப்படின்றது தான் இதில் வந்துட்டு நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அதனால் அவங்க டேரெக்டாக பர்சனல் லோன் கான்செப்ட் அப்படின்றத வந்து கொடுக்குறாங்க. பட் அவங்களோட அஃபிஷியலில் தான் இதையும் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஐம்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் அப்படியே அப்ளை கொடுத்தீங்கன்னா ஃபர்தராக இங்கே வருது பாருங்கள். ஸோ லோன் அமௌண்ட் எவ்வளோ, இதுக்கு எவ்வளோ பேர் லோன் எடுத்திருக்காங்க, என்ன மாதிரி லோனு, அதாவது லோனோட டீட்டெயில் பாருங்கள், ஹைப்ரிடு ஹைப்ரிட் டேர்ம்ஸ் லோனு, அதுக்கப்புறம் வந்து நார்மல் லோன் அப்படின்ற மாதிரி நிறையா கான்செப்ட்ல வந்து இவங்க லோன் அப்படின்றத ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு ஒரு லோன் வேணும், உங்களுக்கு பணம் தேவைப்படுது, நீடு இருக்குது அப்படின்னா அப்போ டேரெக்டாக வந்துட்டு உங்களுக்கு லோன் பிரச்சனை இருக்குது, நான் எல்லாத்தையும் ஒரு லோனாக மாற்றணும்னு நினைக்கிறேன்னா டேரெக்டாக நியரஸ்ட்டு பஜாஜ் ஆஃபீஸ் வந்து விசிட் பண்ணுங்கள். ஸோ அங்கே போய் ஃபர்தராக டீட்டெயிலாக கேளுங்க. அப்படி இல்லைன்னா வெப்சைட்டில் போய்ட்டு ட்ரை பண்ணுங்கள். அப்படியும் இல்லைன்னா இவங்களுடைய கஸ்டமர் கேர் நம்பருக்கு முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக இவங்க எல்லா கஸ்டமர் கேர் நம்பரும் இங்கே பாருங்க, நம்பர் வந்துட்டு அவைலபிளாக தான் இருக்குது. இல்லை அஃபிஷியலில் மெயில் பண்ணுங்கள். ஸோ இங்கே ஒரு நம்பர் பாருங்கள், மும்பையில் இருக்கிற அட்ரஸ் வந்துட்டு எல்லாமே மொபைலில் மொபைலில் இருக்கிற அட்ரஸ் அப்படின்றது அவைலபிளாக இருக்குது. அதுக்கு கால் பண்ணி நீங்கள் ஃபர்தராக டீட்டெயில் அப்படின்றத கஸ்டமர் கேர் கால் பண்ணி கேட்டுங்க. ஸோ மேற்கொண்டு இதை பற்றி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வேண்டி கேட்டுக்கிட்டதுனால கண்டிப்பாக இந்த வீடியோ நம்ம அப்படின்றத மேக் பண்ணியிருக்கோம். எப்போவுமே சரி, உங்களுடைய வந்துட்டு நீங்கள் போய் ஓனாக வெரிஃபிகேஷன் பண்ணணும். யார் கொடுக்குறதா இருந்தாலும் சிங்கிள் ஸ்டாரு, கூகுள் ரிவ்யூ இதெல்லாம் பண்ணணும். பர்சனலாக அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் பார்க்கணும். என்னதான் இவங்க கடன் அடைக்க கடன் கொடுத்தாலும் அந்த பர்சனலில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்படின்றத கம்பல்சரி நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நமக்கு ஓகேனா மட்டும்தான் அந்த ஒரு முடிவு அப்படின்றத நம்ம எடுக்கணும். மேற்கொண்டு இந்த லோனை பற்றியும் இல்லை வந்துட்டு இந்த ஒரு அதாவது நம்ம கடன் அடைக்க கடனை பற்றியும் வந்துட்டு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன்.
பாய்.